விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
Andippatti வட்டாட்சியர் அலுவலகத்தில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக கட்டப்பட்ட கழிப்பறைகள் பராமரிப்பு இன்றி மோசமான நிலையில் காணப்படுவதால் பொதுமக்கள் கடும் அவதி அடைகின்றனர். இது தொடர்பாக அவர்களோடு நமது செய்தியாளர் பாலமுருகன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
theni மாவட்டம் Andippatti தாலுகாவில் பார்த்தீங்கன்னா Andippatti ஊராட்சி ஒன்றியம், கடமலை மேலை ஊராட்சி ஒன்றியம் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த பகுதிகளில் மலை கிராமங்களே அதிகமாக இருக்குது. இந்த பகுதிகளில் இருந்து Andippatti வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு நாள்தோறும் வரக்கூடிய பொதுமக்கள் வந்து அவர்களோட அடிப்படை தேவைகளான ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, அதே போன்று இருப்பிட சான்றிதழ், வருமான சான்றிதழ் உள்ளிட்ட சான்றிதழ்கள் உள்ளிட்ட அடிப்படை தேவைகளுக்காக நாள்தோறும் வந்து செல்கிறாங்க. இவங்களோட தேவைகளுக்காக Andippatti வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு பின்புறமாக வந்து இரண்டு கழிப்பறைகள், அதாவது ஆண்கள் பெண்கள் என தனித்தனியாக இரண்டு கழிப்பறைகள் கட்டப்பட்டுள்ளது. அதே போல் மாற்றுத்திறனாளிகளுக்கான கழிப்பறைகளும் கட்டப்பட்டுள்ளது. ஆனால் பார்த்தீங்கன்னா தற்போது அந்த கழிப்பறைகள் ஃபுல்லாகவே பொதுமக்கள் பயன்படுத்த முடியாத ஒரு சூழல்லையே காட்சியளிக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து முறையாக பராமரிப்பு இல்லாமல் புதர் மண்டி அது வந்து அந்த நடந்து செல்லக்கூடிய பாதையே வந்து மிகவும் மோசமாக காட்சியளிக்குது. இதனால் வந்து இந்த பகுதியை பொதுமக்கள் பயன்படுத்த முடியாத ஒரு சூழலே நிலவி வருகிறது. இது தொடர்பாக தற்போது இந்த பகுதிக்கு வந்த பொதுமக்களிடமே கேட்கலாம்.
தாலுகா ஆஃபீஸ்க்கு பின்பக்கமாக ரெண்டு கழிப்பறை வசதி இருக்குது. ஆண்களுக்கு, பெண்களுக்கு, மாற்றுத்திறனாளிகள் எல்லாம் இருக்குது. ஆனால் அது பயன்படுத்தி பயன்படுத்துகிற சூழ்நிலையில் கண்டிஷனில் அது இல்லை. மாற்றுத்திறனாளிகளோட டோர்லாம் அடைச்சியாக தான் கிடக்குது. சீக்கிரமாக அது முறையாக ப பராமரித்து பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும்னு கேட்டுக்கிறோம்.
நீங்கள் சொல்லுங்க.
கிட்டத்தட்ட Andippatti தாசில்தார் ஆஃபீஸில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான பேர் வந்து போகிற இடம். சுற்றுப்புற கிராமம், பழங்குடியினர் முதற்கொண்டு இங்கே தான் வராங்க. ரெண்டு மணி நேரம் ட்ராவல் பண்ணி வராங்க. ஒரு வேலை முடியறதுக்கு ஒரு மூணு மணி நேரம் ஆகுது. அஞ்சு மணி நேரம் அஞ்சு மணி நேரத்தில் வந்து அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து சிறுநீர் கழிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு கழிப்பறை வந்து வேணும். இங்கே வந்து த த உள்ளே வேலை பார்க்குறவங்களுக்கு உள்ள கழிப்பறை இருக்குது, அதனால் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. எங்களை மாதிரி வர பொதுமக்களுக்கு வெளியே ஒரு கழிப்பறை வந்து இருக்குது. ஆனால் அது வந்து ரொம்ப மோசமான கண்டிஷனில் இருக்குது. அங்கே இப்போ உள்ளே போகிறதுக்கே வந்து பயமாக இருக்குது. ஏதோ பாம்பு ப பல்லிலாம் உள்ளே அடையிற மாதிரி ஒரு காடு மாதிரி இருக்குது. ஆறு மணிக்கு மேலே தாசில்தார் அலுவலகத்தில் பார்த்தோம்னா பாம்புகள் அது ஓட நடமாட்டங்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இது வந்து வேகமாக சரி செஞ்சு சீரமைச்சு கொடுக்கணுன்னு கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ நம்ம இங்கே வந்த பொதுமக்களிடம் கேட்டபோதே இவங்களோட ஒரே கோரிக்கை என்னவா இருக்குன்னா, இந்த கழிப்பறையை வந்து முறையாக பராமரித்து சீரமைத்து பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும்னு இந்த ப இங்கே வந்த பொதுமக்கள் வந்து கோரிக்கை வைத்துட்டு வராங்க. Tamil Janam செய்திகளுக்காக Andippatti யிலிருந்து செய்தியாளர் பாலமுருகன்.